மனித தெய்வம் ஒரு கேப்டன், எங்க உயிர் மனித தெய்வம், மனித நேயத்துக்கு உதாரணம். மறுபெயர் Captain vijayakanth, புரட்சி கலைஞர் vijayakanth கேப்டன். அதனாலதான் மேடம் பிடிக்கும்.
நல்ல மனுஷன் செத்துட்டான், குடிகார குடிகாரன்னு சொல்லிதான் இந்த ஊடகத்தை இப்படி கேடு கெட்ட ஊடகத்தை இந்த மாதிரி படிக்க வச்சீங்க. கேப்டனை என்ன பண்றீங்க நீங்க? ஊடகம் என்ன பண்றீங்க? ஒரு மனுஷன் நல்லா தான் ஓஹோன்றீங்க, ஒரு நிமிஷம் தாழ்ந்துட்டா அவனை கேவலப்படுத்தி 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 தான் இந்த மாதிரி ஆளா வச்சுக்கிறீங்க. ஊடகத்துக்கு வந்துடுறீங்க தூக்கிட்டு ஆள் ஆளுக்கு மைக்கு.
எதனா ஒரு தலைவர் அடி சொல்லுங்க, இன்னைக்கு கூகுள்ல போடுங்க, ஊழல்னா எல்லாம் வருவான். ஒரு சாதா வட்டச்செயலா கூட இன்னைக்கு கோடீஸ்வரன். என் தலைவன் சொந்தமா சம்பாரிச்சு.
எவ்வளவு யாராருக்கா போறாங்க, யாராரும் பண்றாங்க. ரோடு பிளாக் பண்ணனா போச்சு. ஏன் அப்படி பண்றாங்க? மக்கள் தானே எவ்வளவு செஞ்சாரு, எவ்வளவு கோடி கோடி சொத்து கொடுத்தாரு. யாராருக்கா இதை பண்ணாருங்க? எவனும் சம்பாதிச்சு பண்ணி எவன் சந்தோஷமா இருக்கான். அவனுக்கு வண்டி விட்டாங்க சைலண்டா.
பிடிக்கும். மனித தெய்வம் ஒரு கேப்டன், எங்க உயிர் மனித தெய்வம், மனித நேயத்துக்கு உதாரணம். மறுபெயர் Captain vijayakanth, புரட்சி கலைஞர் vijayakanth கேப்டன். அதனாலதான் மேடம் பிடிக்கும் எல்லாத்துக்கும். இவ்வளவு பேர் யாரு சொந்தமா பந்தமா அவருக்காக உயிர் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. நாங்க வந்துக்கிறது என் தலைவர் ஒருத்தருக்காக மட்டும்தான்.
மக்களுக்காக பாடுபட்டு வருவார், சொந்த செலவு வந்து மக்கள் செலவு பண்ணுறவர் கேப்டன் மேல குற்றமே கிடையாது அவருக்கு. நான் ரொம்ப அவர் வந்து அவர் எப்படி சொல்றது தெரியல, எங்களுக்கு மனசு வெளியே சொல்ல முடியல. சொந்த செலவுல வந்து மக்களுக்கு அவர் சேவை செஞ்சார். அவர் கடவுள் வந்து எங்களுக்கு ஒரு தெய்வமாக மனசு ரொம்ப வேதனை.
எவ்வளவு பெரிய போராட்டம் பண்ணி தமிழ்நாட்டை தமிழ் பண்ணாரு. ஆளுங்கட்சியில என்ன பண்றீங்க? ஏன் அந்த ரோட்ல வண்டி விடுறீங்க? ஆளுங்கட்சி வீட்டுல 200 ரூபா வாங்குற ஊப்பி அவனை செத்தான வண்டி நிறுத்துறீங்களா? என் தலைவர் செத்தால வண்டி ஆஃப் பண்ணியா? ரோட்ல உட்காந்து போராட்டம் பண்ணுவான். எவனை தான் பாத்துருவாங்க. பாத்துருங்க, கேப்டனுக்காக பொறுமையா இருக்கும். அரை மணி நேரம் டைம். வண்டி மேல வந்துட்டு மொத்த வண்டி அடிச்சு நூறு பாத்துவாங்க. பேனா செல் வைக்கிற இடம் இருக்குல்ல. ஒரு நாள் நாங்க நிக்கிறது எங்களுக்கு இடம் இல்லையா ரோட்ல? எங்க பாத்து யார் வீட்டு மனசுல பண்றீங்க நீங்க?
நம்ம இடம் அது.
பேசுங்க.
வந்து சாதாரண மனிதரா சார், தெய்வம் சார் அவரு, தெய்வம்.
மக்களோட தலைவர்
என்ன பத்திரிக்கை என்ன பண்ண போறீங்க? ஒரு வாரம் நியூஸா போடுவீங்க, அதுக்கப்புறம் மறந்துட்டா வேலையை பார்ப்பீங்க. இந்த நிலைமையில கேப்டன் காரணம் தான்.
மக்கள் தலைவன் கேப்டன். கேப்டனுக்கு பீச்சில் இடம் வேணும்.
ஊடகத்தோட தான் சார் இந்த நிலைமையில காரணம். நல்ல மனுஷனை செத்துட்டான், குடிகார குடிகார சொல்லிதான் இந்த ஊடகத்தை இப்படி கேடு கெட்ட ஊடகத்தை இந்த மாதிரி படிக்க வச்சிட்டீங்க கேப்டனை. என்ன பண்றீங்க நீங்க? ஊடகம் என்ன பண்றீங்க? ஒரு மனுஷன் நல்லா தான் ஓன்றீங்க, ஒரு நிமிஷம் தாழ்ந்துட்டா அவனை கேவலப்படுத்தி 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 தான் இந்த நிலைமை ஆளா வச்சுக்கிறீங்க. ஊடகத்தை வந்துடுறீங்க தூக்கிட்டு, ஆளாளுக்கு மைக்க தூக்கிட்டு. ஒரு மனுஷன் உங்களை என்ன திறமை இருக்கிறது யாரும் யோசிக்க மாட்டீங்களே. அதே போல ஒரு முக்கியமான விஷயம், கேடு கெட்ட ஜனங்க தான் கேப்டன் தலைமைக்கு காரணம். நல்ல மனுஷனை தோத்துனா தோத்து நல்லா இருக்கும் போது ஓன்றீங்க, அதே தோத்துட்டானே என்ன சொல்றீங்க நீங்க? அவன் குடிக்கார, அவன் இது பண்ற, என்ன பண்றாரு அவரு? பல பேர் வாழ வச்சாரு அவரு. அவர் ஒரே தப்பு, அரசியல் வந்த தாயா, அரசியல் வந்தே நீ சினிமால அவர் தாயா ராஜா, அரசியல் வந்தாயா அவருக்கு இன்னைக்கு இந்த நிலைமை. கேடு கெட்ட ஜனங்க காரி காரி கொச்சா கொடுத்து போயா நாங்க. கேடு கெட்ட ஜனங்க தான் இப்படி இருக்குது.
கொஞ்சம் டிவியில பிரஸ் பண்ணுங்க, அப்பதான் கண்டிப்பா கொஞ்சம் நடவடிக்கை எடுப்பாங்க. முதல்வர் காதுக்கு கொஞ்சம் டக்குன்னு எடுத்துட்டு போங்க. தொண்டர்லாம் ஒண்ணும் சார், எல்லாம் மாவட்டம் சார், தமிழ்நாடு தவிர்த்து வெளி மாநிலம் வராங்க சார் கேப்டனுக்காக.
பேனா நினைவு
புரியுங்களா? ஏன்னா கேப்டன் என்ற ஒரு மகத்தான மந்திரம் எதுக்கு தெரியுமா? வாரி கொடுத்த வள்ளல் திரையுலகில பாதி பேரை இனி உச்சத்தில் ஒரு நடிகர் கூட தலைவர்கள் வந்ததுதான்.
அடுத்த திமுக ஆட்சி வருவதற்கு கலைஞருக்கு Captain vijayakanth அவர்கள் நடிகர் சங்க தலைவராக இருக்கும்போது தங்க பேனா கொடுத்து அடுத்த ஆட்சி அமைக்கிறதுக்கு உறுதுணையா இருந்தார் கேப்டன். அதனால அவருக்கு சார் அரசு மரியாதை செலுத்தணும். பீச்சில் ஒரு இடம் கொடுக்கணும், பீச்சில் ஒரு இடம் கொடுக்கணும்.
பீச்சில இடம் வேணும்.
அவரு
மக்களால் போற்றப்பட்ட தலைவன் ஒரே தலைவன் நமது கேப்டன். கேப்டன் கேப்டன். அவருக்கு பீச்சில இடம் வேண்டும், இடம் வேணும். முதல்வர் காதுக்கு இதை கொண்டு சேர்க்க வேண்டும்.
பல இதுகள் காலகட்டத்தில்
எதனா ஒரு தலைவர் அடி சொல்லுங்க, இன்னைக்கு கூகுள்ல போடுங்க, ஊழல் இல்லைன்னா எல்லாம் வருவான். ஒரு சாதா வட்டச்செயலா கூட இன்னைக்கு கோடீஸ்வரன். என் தலைவன் சொந்தமா சம்பாரிச்சு மக்களுக்காக வாரி வாரி கொடுத்தாருப்பா. யாருமே மாற்ற கருத்து சொல்ல முடியாது. வாரி வந்த வல்லர். இன்னைக்கு வந்து கண்டிப்பா சொல்றாங்க, பொது விடுமுறை அறிவிச்சிடணுங்க. சாதாரண தலைவர் கிடையாதுங்க. கவர்மெண்ட்டுக்கு நாங்க காலையிலே கோரிக்கை வச்சோம், ஒரு பொது விடுமுறை வச்சோம். பாருங்க மக்கள் பாருங்க, அங்க பாருங்க, எம்ஜிஆருக்கு அடுத்தது ஒரு புரட்சி கலைஞர். அவர் புரட்சி தலைவர், ஒரு புரட்சி கலைஞர். இதை நாங்க அரசாங்கத்துக்கு ஒரே தலைவர்.
இப்ப உங்களோட கோரிக்கை என்ன? அரசுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
அரசு விடுமுறை, பொது விடுமுறை அறிவிக்கணுங்க. இந்த ரோடு வந்து இன்னைக்கு வந்து டிவைட் பண்ணி விடணும். நாங்க வேற எதுவுமே சொல்ல, எல்லாம் கடை திறக்கட்டும், எல்லாம் பஸ் ஓடட்டும், ஒண்ணுமே சொல்ல.
இந்த சாலையை மட்டும் பிளாக்
இந்த சாலையை வந்து போக்குவரத்து தடை பண்ணும். ஏன்னா மக்கள் தொண்டன் எல்லாம் வராங்க, குடும்பத்தோட வராங்க.
அரசு கொடுக்கணும்,
ஏன் தெய்வத்தை இதுக்கப்புறம் நாங்க பார்க்க போகுது முகத்தை. இந்த தெய்வத்தை காண எல்லாம் தொண்டன் தமிழ்நாடு தவிர்த்து எல்லாம் வந்து வராங்க. அதனால கண்டிப்பா நீங்க பிரஸ்ல போட்டு தமிழக முதல்வருக்கு காது கண்டிப்பா போகணும். நன்றி, வணக்கம்.
அரசியல் ஒரு அரை மணி நேரம் நல்லா படுத்து என்ன பண்றீங்க?
எவ்வளவு யார் யாருக்கா போறாங்க, யார் யாரும் பண்றாங்க. ரோடு பிளாக் பண்ணனா போச்சு. ஏன் அப்படி பண்றாங்க? மக்கள் தானே எவ்வளவு செஞ்சாரு, எவ்வளவு கோடி கோடி சொத்து கொடுத்தாரு, யார் யாருக்கா எவ்வளவு பண்ணாரு. எவனும் சம்பாதிச்சு பண்ணி எவன் சந்தோஷமா இருக்கான். அவனுக்கு நான் வண்டி விட்டாங்க, சைலண்டா வேற விட்டாங்க. இவங்களை எவ்வளவு கஷ்டமா ஒரு நாள் தான் கேட்டாங்க. மக்கள் எவ்வளவு பாருங்க. இது மட்டும் லோக்கல் தான், இல்லை வெளியில இருந்து வரணும். இது தாங்காது. அப்ப இது வேற மாதிரி ஆகும்.
ஆமா, இன்னும் இன்னும் கூட்டம்.
இப்படி பண்ணாலும் வேற மாதிரி ஆகும். பக்கத்துல பெட்ரோல் போது ஊற்றி கொளுத்துக்குவாங்க. அவ்வளோ வேற வழி இல்லை.
இன்னும் அந்த மாதிரி எதுவும் நடவடிக்கைகள் எடுக்கலன்னு பாக்குறேன்.
யாரும் எடுக்கல. சிஎம் காலையில வந்து போனாரு. காலையில எல்லாரும் நாங்க சொன்னாங்க, இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல. காலையில சொல்லியிருக்க அரை மணி நேரம், இன்னும் ஒரு எவ்வளவு நேரம் 12 மணி ஆச்சு, இன்னும் அதை கிளியர் பண்ணல. ரோட்டு ரூட்டு வேற ரோட்டே கிடையாது. மெட்ரோ ரயில் போட்டு எவ்வளவு பண்ணி விட்டாங்க. நாங்க கஷ்டப்பட்டோம்ல, அப்ப தான் கஷ்டப்பட்டோம்ல. அப்ப என்ன பண்ணலாம் போச்சு? மெட்ரோ நான் சுத்தி நாங்க வந்தோம்ல, வண்டி எத்தனை இப்போ கஷ்டப்பட்டோம். என்னப்பா ஒரு நாள் தான் கஷ்டப்பட போறாங்க மக்களை. பார்த்துட்டோம்.
இப்ப நீங்க இவ்வளவு போராட்டம் எல்லாம் பண்றீங்க, திடீர்னு போய் மறைக்கிறீங்க, இதெல்லாம் பண்றீங்க, என்ன சொல்றாங்க காவல்துறை?
அவங்க எதுவும் அவங்க பண்றாங்க, பண்ணலையே. பண்ண பரவாயில்ல, யாருன்னு பாரு, எல்லாம் கம்மியா இருக்காங்க. எவ்வளவு பேர் இருக்காங்க பாரு. காலையில எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்காங்க தெரியுமா?
கண்டிப்பாங்க.
காலையில 6 மணி வீட்டாண்டு உட்காந்து எழுதி கிடந்தாங்க. தேவையில்லாத இருக்கு. ஒரு 2 நாள் ஒரு நாள் கேட்க, ஒரு நாள் அவங்க யாரும் போக போறாங்க. அவங்க கொஞ்சம் அடுத்து சொல்லுவாங்க.
இந்த ரோட வேற மாதிரி டைவர்ட் பண்ணி விடலாம்.
வேற ரூட் இருக்கு, ரூட் எல்லாம் இருக்கு, ரூட் இருக்குது, பண்ணலாம். ஆனா பண்ண மாட்டாங்க. ஒரு அரை மணி நேரம், அரை மணி நேரம், அரை மணி நேரம். ஓகே, நன்றி.
ஓகேண்ணா, ஓகே. இப்போ நாம சென்னை கோயம்பேட்டில் இருக்கிற விஜயகாந்த் அவருடைய திருமண மண்டபத்துல அவருடைய உடலை பார்க்க லட்சக்கணக்கான தொண்டர்கள், ரசிகர்கள் வருகை புரிஞ்சிட்டே இருக்காங்க. தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதிகளில் இருந்து பொதுமக்களும் தொண்டர்களும் ரசிகர்களும் வந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு இருக்கோம். இந்த இடத்துல போக்குவரத்து நெரிசல் இருக்கு அப்படின்றதுதான் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, DMDK தொண்டர்களும் அவருடைய ரசிகர்களும் சொல்ற கோரிக்கை என்னவா இருக்கு அப்படின்னா, ஒரு 2 நாள், ஒரு நாள் 2 நாளைக்கு இந்த ரோட்டை ஏன் பிளாக் பண்ணக்கூடாது, நீங்க வேற வழியா ரூட்டை வந்து மாத்தி விடலாமே அப்படின்றது அவங்களுடைய கோரிக்கையா இருக்கு. அதுக்காக அப்பப்போ அவங்க சாலை மறியலில் ஈடுபடுறதும் காவல்துறை வந்து தடுக்கிறதும் அந்த காட்சிகள் தான் போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேல இங்க ஒரு பெரிய ஒரு டிராபிக் ஜாமும் ஏற்பட்டு வந்து பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு மேல என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க அப்படின்றது தான் கேள்விக்குறியாகவும் இருக்கு. ஏன்னா தமிழ்நாட்டுல பல்வேறு பகுதிகளில் இருந்து விஜயகாந்த் அவர்களுடைய ரசிகர்களும் தொண்டர்களும் வருகை புரிவாங்க அப்படிங்கும்போது இந்த இடம் முழுவதும் வந்து கிரௌடா தான் இருக்கும். அந்த நேரத்திலையும் வந்து போக்குவரத்து இதுல போறது அப்படின்றது வந்து ரொம்ப கடினமான ஒன்றா தான் இருக்கும் அப்படின்றது அவங்களுடைய கோரிக்கையாகவும் இருக்கு. பார்க்கலாம் தொடர்ந்து என்ன மாதிரியான நடவடிக்கைகள் அவங்க இறங்குறாங்க, காவல்துறை என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க அப்படின்றத தொடர்ந்து இணைந்திருங்க. செய்திகளை தெரிந்து கொள்ள Asianet News தமிழுடன் இணைந்திருங்கள்.